அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் மாசி அமாவாசை அற்புதமான ஒரு நாள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர் சாபங்கள் நீங்க இந்த ஆடியோவை முழுமையாக கேட்டு அப்படியே பின்பற்றுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, இந்த உலகில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத உறவு என்று எதுவுமே இல்லை. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத உறவு என்ற எதுவுமே இல்லை. ஆனால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள நமது மனம் விரும்பவில்லை. இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டால் தேவையற்ற ஏமாற்றங்கள், தேவையற்ற சங்கடங்களை தவிர்த்து கொள்ளலாம். புரிந்து கொள்ளுங்கள் அன்பானவர்களே. மாசி அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. நமது முன்னோர்களுக்கு நாம் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை செய்து நாம் வணங்கினால், நம்முடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை முறையாக செய்தால் நாம் மட்டும் அல்லாமல் நமது அடுத்த தலைமுறையும் சிறப்பாக வாழ்வார்கள் அப்படிங்கிறது முன்னோர்கள் வாக்கு. அந்த வகையில் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து முறைப்படி செய்ய வேண்டிய காரியங்களை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர் சாபங்கள் நீங்கும். ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளுக்கு சென்று முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கள். உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு அமாவாசை படையலிட்டு முறைப்படி அவர்களை வணங்குங்கள். மாசி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு அமாவாசை படையல் இட உகந்த நேரம் காலை ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது, மதியம் ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை அமாவாசை படையல் இட சிறந்த நேரமாக இருக்கின்றது. மறவாமல் அன்று காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். மாசி அமாவாசை நாளில் இதை நீங்கள் பின்பற்றும் பொழுது முன்னோர் சாபம் இல்லாமல் நீங்கள் ஆனந்தமாய் வாழலாம். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, மாசி அமாவாசை தினம் ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானம் தருவதற்கு, அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடு செஞ்சிட்ருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக, உங்கள் முன்னோர்களின் சார்பாக இந்த அன்னதான சேவையில் நீங்கள் பங்கெடுக்க டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் இந்த அன்னதான சேவையில் பங்கெடுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகளை தீர்க்க நாற்பத்தி எட்டு நாள் தவ வாழ்க்கை வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது தனிப்பட்ட முறையில் சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றேன். விருப்பமுள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.